ஹாய் ஹலோங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா இது idly சட்னி சாம்பாராக இருக்கே, சமையல் வீடியோவா அப்படின்னு நினைக்காதீங்க. இது சமையல் வீடியோ இல்லைங்க. idly வந்து நம்ம ரேசன் அரிசியில் வந்து எப்படி வந்து சாஃப்டாக வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். நான் காமிக்கிற மெஷர்மெண்ட்டில் வந்து நீங்கள் வந்து அளவெடுத்து நீங்கள் அரைச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து idly வந்து சாஃப்டாக வரும். ரேசன் அரிசிலே வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு டைப்பாக போடுவாங்க. குண்டரிசி, இன்னொன்று வந்து சாப்பாட்டு அரிசி மாதிரி நல்லா ஒல்லிய நீளமாக இருக்கும், அதே மாதிரி அரிசியும் போடுவாங்க. எப்போதுமே எல்லோரும் சொல்கிறது என்ன அப்படின்னா, குண்டரிசி போட்டாங்கன்னா அதில் வந்து idly நல்லா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நான் இப்போ காமிக்கிற அரிசி வந்து கண்டிப்பாக வந்து குண்டரிசி இல்லைங்க, நார்மலாக உள்ள அரிசியில் தான். அதுலேயே வந்து நீங்கள் வந்து சாஃப்டாக வந்து idly ரெடி பண்ண முடியும். எப்படி வந்து மெஷர்மெண்ட் எடுக்கேன் அப்படின்னு பாருங்கள். நார்மலாக அரிசி உலக்கு தாங்க நான் எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த அரிசி உலக்கில் நான் உங்களுக்கு வந்து இப்போ எல்லா மெஷர்மெண்ட்டுமே எடுத்து காமிக்கேன். ஃபஸ்ட்டு வந்து உளுந்து எடுத்துக்கலாம். நம்ம உளுந்து வந்து நீங்கள் இதை காமிக்கிற மாதிரி இதே மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவே idly வரணும் அப்படின்னா அது ஃபுல்லாகவே எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ உளுந்து எடுத்தாச்சு. அடுத்து வந்து இப்போ அரிசி எடுத்துடலாம். அரிசி வந்து இதில் காமிக்கிற மாதிரி எத்தனை உலக்கு நான் எடுக்கேன்னு பாருங்கள். இது வந்து ரேசன் அரிசி. ரேசன் அரிசி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இதில் வந்து ரேசன் அரிசி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல குண்டு அரிசிலாம் கிடையாது, நார்மல் டைப்பில் உள்ள அரிசி தாங்க. இது வந்து 6 உலக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். ரேசன் அரிசி 6 உலக்கு எடுத்தாச்சு. இப்போ அடுத்து வந்து ஒரு உலக்கு வந்து நம்ம பச்சரிசி எடுத்துக்கலாம். பச்சரிசி ஒரு உலக்கு எடுத்தாச்சு. அடுத்து வந்து idly அரிசி வந்து நான் ஒரு உலக்கு போட போகிறேன். ஸோ டோட்டலாக வந்து நமக்கு வந்து 8 உலக்கு அரிசி நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து இதில் கொஞ்சம் பூச்சிலாம் இருக்கும், அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு 4-5 டைம் கிட்ட நல்லா வாஷ் பண்ணிங்கன்னா வந்து அது எல்லாமே நல்லா போயிடும், நல்லா கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆயிரும். இப்போ உளுந்தும் அரிசிலையும் வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 4 to 5 hours வந்து நல்லா வந்து ஊற வச்சிடலாம். நல்லா தண்ணி ஊற்றி இது ஊறட்டும். இப்போ வந்து கிரைண்டர் நம்ம போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து கிரைண்டரில் வந்து ஆன் பண்ணும்போதே வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அரிசிக்கு மட்டும் நான் சொல்கிறேன், உளுந்துக்கு வந்து இதே மாதிரி பண்ணிடாதீங்க. இதே மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம அரிசி போட்டுக்கலாம். பாதி அரிசி நீங்கள் போட்டதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு திருப்பி மீதி அரிசி ஃபுல்லாக போட்டுக்கலாம். ஏன்னா வந்து கிரைண்டர் வந்து ஸ்ட்ரக் ஆகி அப்படியே நின்றும். ஸோ அதுக்கு தான் அங்கே தண்ணி வந்து நல்லா நிறைய ஊற்றிக்கோங்க. நான் சைடில் உள்ளதெல்லாம் வந்து தள்ளி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம லிட்டு போட்டு மூடிடலாம். இப்போ வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஆயிருக்கு. 10 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் ஓரங்களில் உள்ளதெல்லாம் வந்து நான் தள்ளி விட்டுட்டு திருப்பியும் வந்து லிட்டு போட்டு மூடிடுதேன். இப்போ வந்து ஒரு 1/2 an hour ஆயிருக்கு. 1/2 an ஹவருக்கு அப்புறம் நீங்கள் நல்லா தொட்டு பார்த்தீங்கன்னா ரவை நமக்கு எப்படி இருக்குமோ அந்த இதில் வந்து இருக்கணும். அரிசி வந்து நமக்கு அரைச்சிருக்கணும். இப்போ எனக்கு அந்த அளவுக்கு அரைச்சிருச்சு. அதனால் வந்து நான் அதை ஃபுல்லும் மாவை ஃபுல்லும் அரிசி ஃபுல்லும் முதல்ல ஃபஸ்ட்டு வந்து வலிச்சிருந்தேன். வலிச்சுட்டு திருப்பி வந்து உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அரிசியில் தண்ணி ஊற்றுன மாதிரி உளுந்தில் ஊற்றிடக்கூடாது.
இப்போ நான் வந்து நிப்பாட்டியிருக்கேன். இப்போ வந்து உளுந்து போட போகிறேன். உளுந்து போடுற மாதிரி தண்ணி ஊற்றிடாதீங்க. இதே மாதிரி வந்து ஃபஸ்ட்டு உளுந்தை போட்டுக்கோங்க. ஏன்னா உளுந்துக்கு வந்து நம்ம எப்போதுமே வந்து தண்ணி வந்து தெளித்து தெளித்து தாங்க அரைக்கணும். அரிசிக்கு ஊற்றின மாதிரி வந்து உளுந்துக்கு நீங்கள் ஊற்றிடக்கூடாது. இப்போ ஓரங்களில் உள்ளதெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வலிச்சு விட்டுட்டு லைட்டாக வந்து தண்ணி தெளித்து தெளித்து விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஒரு வாட்டி வந்து கொஞ்சம் ஓப்பன் பண்ணிவிட்டு ஓரங்களில் உள்ளதை ஃபுல்லும் நம்ம வலிச்சு விட்டு தண்ணி வந்து இதே மாதிரி தெளித்து தெளித்து அரைச்சிக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு உளுந்து வந்து கொஞ்சம் நல்லா பொங்கி வரும். உளுந்து அரைக்கிறதுக்கு வந்து எனக்கு வந்து அதே டைமிங் தாங்க வரும். ஆஃப் அன் ஹவர் அரிசிக்கு வந்து ஆஃப் அன் ஹவர் ஆயிருக்குன்னா இது வந்து கூட ஒரு 5 நிமிஷம் ஆகும். அந்த டைமிங் தான் வரும் எனக்கு. இது மாதிரி தண்ணி தொளிச்சு தொளிச்சு விட்டு அரைச்சிக்கலாம். என்ன ஒன்று இதில் மிஸ்டேக் ஆகிட்டு அப்படின்னா வந்து நான் உளுந்து வலிக்கும் போது வந்து கேமரா ஆன் பண்ணிட்டேன் அப்படின்னு நினச்சி வந்து உளுந்தை வலிச்சிட்டேன். பிறகு பாதிக்கு மேலே பார்க்க வந்து கேமரா ஆனில் இல்லை. ஸோ வலிக்கும் போது என்னால் உங்களுக்கு வந்து காமிக்க முடியலை. So sorry. இப்போ வந்து நான் ஆப்பமாவும் அரைக்கிறதுனால அதை வந்து நான் அப்படி போட்டேன். இப்போ வந்து நம்ம தோசை மாவுக்குள்ளதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வந்து கைட்டு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். கைட்டு மிக்ஸ் பண்ணும்போது தாங்க நல்லா புளிச்சு வரும் நமக்கு. இது வந்து 4 to 5 hours வந்து கொஞ்சம் புளிக்கணுங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ 5 ஹவர்ஸ் ஆகிட்டு நான் வந்து இப்போ நைட்டு வந்து டிஃபன் ரெடி பண்ணுறதுக்காக வந்து நான் வந்து idly வந்து அந்த அரைச்ச மாவை வந்து ஊற்றிக்கிட்டு இருக்கேங்க. இந்த மெஷர்மெண்ட்டில் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து idly வந்து நல்லா சாஃப்டாகவே வரும். நான் எப்போதுமே நார்மலாக இப்படி தாங்க பண்ணுவேன். ரேஷன் அரிசியில் வந்து கண்டிப்பாக வந்து நல்லாவே idly சாஃப்டாக வரும். எல்லோரும் வந்து idly அரிசி வாங்கி தான் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக நமக்கு வந்து ரேஷன் அரிசிலே வந்து நல்லா சாஃப்டான idly கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நான் வந்து தொடர்ச்சியாக போட முடியும். நாமெல்லாம் எப்போதுமே வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ரொம்ப ஹை ரேஞ்சில் வந்து வீடியோஸ்லாம் எடுத்து போடுவாங்க. அந்தளவுக்கு என்னால் போட முடியாட்டாலும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நெக்ஸ்ட் டைம் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், thank you.